ஏயுடி மூட்டா இணைந்த உண்ணாவிரத போராட்டமானது தமிழகத்தில் மூன்று இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு அதை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றாத பட்சத்தில் எங்களுடைய தொடர் போராட்டங்கள் வலுப்பெறும் என்பதை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக கடந்த நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னதாக அரசால் வெளியிடப்பட்ட அரசாணை எண் ஐந்து, அதை தொடர்ந்து கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்ட செயல்முறை கடிதம், அதில் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கும் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் ஒரே மாதிரியான ஒரு ஜிஓ தான் வெளியிட்டார்கள். அனைவருக்குமே ஒரே மாதிரியான பணப்பயன்களை அளிக்க வேண்டும் என்ற அரசாணை. ஆனால் அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு மட்டும் அந்த பணி மேம்பாட்டினுடைய பணப்பயனை வழங்கிய அந்த தமிழக அரசானது அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு இது நாள் வரை வழங்க மறுக்கிறது. இந்த தமிழக அரசை கண்டிக்கின்ற வகையில் இந்த உண்ணாநிலை போராட்டமானது இன்றைய நாளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து கல்லூரி ஆசிரியர்கள் எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி முடித்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஊக்க ஊதிய தொகையையும் உடனடியாக வழங்க வேண்டும். புத்தொழி புத்தாக்க பயிற்சிக்கான கால நீட்டிப்பை வழங்க வேண்டும். கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டோடு கூடிய பேராசிரியருக்கான ஒரு நிலையையும் அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்பொழுது கடந்த மாதத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட இந்த தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டமானது அமல்படுத்தப்பட்டது. தொடர் போராட்டத்தின் விளைவாக ஆசிரியர்களுடைய போராட்டம், மாணவர்களுடைய போராட்டம், பொதுமக்களுடைய போராட்டத்தின் வாயிலாக அடுத்த ஒரு பத்து நாட்களிலேயே வாபஸ் பெறப்பட்டது. ஆசிரியர்கள் சார்பாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். அதை மறு ஆய்வுக்கு வெளியிடுவோம் என்ற ஒரு அறிவிப்பை வாபஸ் பெற வேண்டும். அதை வாபஸ் பெறாவிட்டால் இதைவிட மிகப்பெரிய அளவிலான ஆசிரியர்கள், மாணவர்கள் கூடிய மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த தமிழகத்தில் வெடிக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். சேவியர் செல்வகுமார், பொதுச் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம்.
எயித்து பே கமிஷன்ல அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஆதரவான அறிக்கைகள் வருது.
எயித்து பே கமிஷனா செவன்த் பே கமிஷனே என்ன முடிவு பெறாம இருக்குது.
அறிவிப்பாங்கல்ல, அறிவிக்கும் போது இப்ப ஆஹ், பழைய ஓய்வூதியம், புதிய ஓய்வூதியம், பங்களிப்பு ஓய்வூதியத்தை ஆஹ், ஆராய்வதற்கான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்குது. அது வந்து காலம் கடத்துவதற்கான ஒரு முயற்சியை பார்க்க.
இல்ல, அந்த குழுவே நாங்க வந்து வேஸ்ட்னு சொல்லிட்டோம்.
கால
நாங்க குழு கமிட்டிலேயே சொல்லிட்டோம். ஏன்னா தமிழக அரசு இந்த அரசு பதவியேற்பதற்கு முன்பாக தேர்தல் அறிக்கையிலே முன்னூத்தி ஒன்பதுல நாங்க ஆட்சிக்கு வந்தால் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் தருப்போம்னு அறிக்கையை கொடுத்திருந்தார். அதை விட்டுட்டு இப்ப எதுக்கு சிபிஎஸ், ஓபிஎஸ், என்பிஎஸ் கேட்டுட்டு இருக்கிறோம்? தேவையே இல்லை. நாங்க கமிட்டிலேயே சொல்லிட்டோம். ஒட்டுமொத்தமாக தமிழக அரசு சார் தமிழக அரசுல இருக்கிற அனைத்து சங்கங்களும் பழைய பென்ஷன் திட்டத்தை தான் மீண்டும் அமல்படுத்த வேண்டும் கேட்டிருக்கிறோம். இது கால அஹ், நீட்டிப்பினுடைய நோக்கம் தான் அந்த கமிட்டியை.
நோக்கம்.